Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ், தைத்திருநாள் இல்லமெல்லாம் தலைத்திடும் திருப்பொங்கல், இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல், இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல்.
ஆள் பார்க்க காக்கா மாதிரி இருந்தாலும் அவனோட குரல் குயில் மாதிரி இருக்கும்.
எல்லோருக்கும் சிறு வயது நினைவுகள் வருகிறது தானே? எங்கள் இனிய தமிழ் பொங்கல் வருகிறது வருகிறது வருகிறது. தை பொங்கல் என்றால் தமிழருக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கும் அனைவருக்குமே கொண்டாட்டம்தான். பொங்கல் பண்டிகை கூடுதலாக தமிழர்கள் வாழும் பல நாடுகளில், அதாவது இலங்கை, தென்னிந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா இவ்வாறு பல நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று முன்னோர்கள் சொல்லுவார்கள். விவசாயிகள் தங்கள் உழைப்புக்கு உதவியாக இருந்த கதிரவனுக்கும் நன்றி சொல்லும் விதமாக ஆடி மாதத்தில் விதைக்கப்பட்ட நெல் கதிர்களை தை மாதத்தில் அறுவடை செய்து அந்த புது நெல் மணி பருப்பு வகைகளையும் காய்கறிகளையும் கொண்டு இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல், கூட்டுச்சோறு இவ்வாறு அவர் அவர்களின் ஊர் வழக்கப்படி பொங்கி சூரியனுக்கும் மாடுகளுக்கும் நன்றி சொல்லும் நாள்தான் தைப்பொங்கல் ஆகும்.
Hello, excuse me.
கொடுங்க.
ஐயோ, என் பொங்கல், என் பொங்கல்!
யோ, ஆல்ரெடி பொங்கல் சாப்பிட்ட மாதிரி தான் இருக்க, போயா.
ஐயோ, பொங்கல் காலி இருக்குமே.
பொங்கலை பற்றி பல வரலாறுகள் உள்ளன. ஒரு நாள் எம்பெருமான் சிவன் நந்தியை அனுப்பி மக்களிடம் ஒரு செய்தி சொல்லி வரும்படி கூறினாராம். அது என்னவென்றால், மக்களை தினமும் எண்ணெய் தேய்த்து குளிக்கவும் வாரத்தில் ஒருக்கா உணவு அருந்தவும் சொல்லி நந்தி மாறி சொல்லிவிட்டு வந்தாராம். அதாவது வாரம் முழுவதும் உணவை சாப்பிடச் சொல்லியும் வாரத்துக்கு ஒருக்கா எண்ணெய் தேய்த்து குளிக்கும்படியும். இதை நந்தி பிள்ளை சிவபெருமானிடம் வந்து சொல்ல, சிவபெருமான் நந்தியை கோபித்து, அவர்கள் விவசாயம் செய்ய நீதான் அவர்கள் நிலத்தை உழுவதற்கு உதவியாக இருக்க வேணும் என்று பனிஷ்மெண்ட் கொடுத்தாராம் என்று பல வரலாறு கூறுகிறது. அதனால் தான் மாட்டில் கலப்பையை பூட்டி உழவர்கள் நிலத்தை உழ வெளிக்கிட்டார்களாம்.
பொங்கல் மூன்று வகைப்படும். முதலாவது போகி பொங்கல் என்று சொல்லுவார்கள். போகி என்றால் பொங்கலுக்கு முதல் நாள் உங்களிடம் இருக்கும் பழைய பொருட்களை கழிப்பதும், வீட்டை சுத்தம் செய்வதும், சுண்ணாம்பு அடித்து அல்லது சாணம் மண் போட்டு முழுகி கழுவுவார்கள். பழைய காலத்தில் கிழிந்த ஆடைகள், துணிகள், பேப்பர் கஞ்சல்கள், உடைந்த பலகை வகைகள் இவ்வாறு மாசு படாத பொருட்களை அவர் அவர்களின் வளவில் போட்டு பொருத்துவார்கள்.
அப்ப எது பழசா இருந்தாலும் தீயில தூக்கி போட்டுடலாமா?
பேஷா.
சமத்தா வந்துடு.
டேய், என்னடா பண்ற?
இந்த ஜில்லாவிலேயே இதுதான் அருத பழசு. இத தூக்கி இப்ப நான் தீயில போட்டு போகிய கொண்டாட போறேன்.
இப்போ எல்லாமே பிளாஸ்டிக் கண்ணாடி ஆகிவிட்ட படியால் தேவையில்லாத பொருட்களை எங்கே போட வேணுமோ அங்கே கொண்டு போய் போடுவது மிகவும் நல்லது.
போகின்ற பேர்ல கண்டதை எரிச்சு கார்பன் மோனாக்சைடையும் டை ஆக்சைடையும் காத்துல கலந்து விட்டு பொல்யூஷன் ஏற்படுத்தி விட்டா. ஏற்கனவே ஓசோன் லேயர்லயும் ஓட்டைய போட்டுட்டா. இன்னும் எதிலாம் ஓட்டைய போட போறாளோ?
பாதுகாத பொருட்கள் உடையாதது இருந்தால் ஏழைகளுக்கு கொடுக்கலாம். தயவு செய்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், யாருக்கும் ஆடைகளை கொடுக்கும் போது கிழிந்தவை கொடுக்காதீர்கள். அதை போட வேண்டிய இடத்தில் போட்டால் புதுப்பித்து கொடுப்பார்கள். உங்கள் கையால் கொடுக்க வேண்டாம். உங்களால் புதியது வேண்டி கொடுக்கும் வசதி இருந்தால் கொடுக்கவும், அல்லது கிழியாத ஆடைகளை தோய்த்து துப்புரவாக கொடுக்கவும்.
செத்த இருங்கோ, நீங்க எதை தீயில போட போறேன்?
பழைய துணிமணி.
அது உங்களுக்கு தான் பழசு, இவாளுக்கெல்லாம் புதுசு. கொடுத்தா கட்டிப்பா.
வஸ்திரத்தை.
ஓகே, வாங்க my super டிப்ஸுக்கு போவோம்.
அடியும் அதையும் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல். இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்புல எரிய வச்சா போக்கிரி பொங்கல், போக்கிரி பொங்கல்.
இந்த முறை போகி பண்டிகை 13ஆம் திகதி திங்கட்கிழமை தை மாதம் 2025ஆம் ஆண்டு வருகிறது. அந்த அன்று வீடுகளை மட்டுமல்ல சுத்தம் செய்வது, உங்களிடம் இருக்கும் ஏதாவது கெட்ட பழக்க வழக்கத்தையும் கழிப்பது மிகவும் நல்லது. அது எதுவானாலும் சரி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
மறுநாள் செவ்வாய்க்கிழமை இனிமையான தைப்பொங்கல் வருகிறது. அந்த அன்று உங்கள் வசதிக்கும் ஊர் வழக்கத்துக்கும் ஏற்றவாறு பொங்கல் செய்து சூரியனுக்கு படைத்து நன்றி சொல்லவும். மற்றது மூன்றாவது நாள், அதாவது புதன்கிழமை மாட்டுப் பொங்கல் வருகிறது. இந்த அன்று உங்கள் வீட்டில் பசுமாடுகள் இருந்தால் அவைகளை குளிப்பாட்டி விபூதி, மஞ்சள், குங்குமம் வைத்து பசுப்பாலில் இனிப்பான பொங்கல் செய்து அவர்களுக்கும் படைத்து தீபதூபம் காட்டி அவர்கள் முன் விழுந்து வணங்கி ஆசி வேண்டவும். அல்லது கோமாதா படம் வீட்டில் இருந்தால் ஒரு மனையில் கோலம் போட்டு விபூதி, சந்தனம், குங்குமம், பூ எல்லாம் வைத்து விளக்கு ஏற்றி தீபரூபம் காட்டி நீங்க செய்த நைவேத்தியங்களை படைத்து விழுந்து வணங்கி ஆசி பெறவும். உங்கள் வீட்ட வயது முதியவர்கள் இருந்தால் அவர்கள் பாதத்திலும் விழுந்து வணங்கி ஆசி பெறுவது மிகவும் நல்லது. பின் நாலாம் நாள் உறவுகளோடு கூடி பொங்கி சமைத்து சாப்பிட்டு பொங்கலை முடிக்கலாம். எல்லாம் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு முதல் நாளே போகி அன்று வீட்டை சுத்தம் செய்த பின் பொங்கல் சாமான்களை வேண்டவும். பூக்கள், பழங்கள், அரிசி, சர்க்கரை, புது ஆடைகள், வெடிகள், கரும்பு, புது பானை இவ்வாறு எல்லாமே உங்கள் ஊர் வழக்கப்படியும் வசதிக்கு ஏற்றவாறும் வேண்டி வைக்கவும். மறுநாள் காலை நேரத்தோடு எழும்பி சூரியன் வரமுன் வாச நிலைக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் வைத்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டி கோலம் போட்டு நிறைகுடம் வைத்து பின் சுவாமி பட விளக்கை ஏற்றி விட்டு வாசலில் விளக்கை ஏற்றவும். உங்களுக்கு வசதி இருந்தால் வாசலில் பொங்கலாம் அல்லது கிச்சனில் அடுப்புக்கு கிட்ட கோலம் போட்டு பொங்கலாம். பொங்கல் பானை புதியதாக வேண்ட வசதி இருந்தால் வேண்டவும் அல்லது பழைய பானையை மஞ்சள் போட்டு மினுக்கி துப்புரவாக கழுவி விபூதி, சந்தனம், குங்குமம் வைத்து இஞ்சி மஞ்சள் இலையை போய் பானை வாயில் சுத்தி கட்டி நீரும் பாலும் கலந்து பானையை நிறைத்து வைக்க வேணும். குறைவு தண்ணீர் இல்லாம பார்க்கவும். பின் அரிசியையும் பாசிப்பருப்பையும் கழுவி ஆயத்தமாக வைக்கவும். பொங்கல் வைக்கும் போது குடும்பமாக இருந்து வைக்க கிடைத்தால் சந்தோஷமாக ஒற்றுமையாக கூடி நின்று வைக்கவும். எப்ப பொங்கும் எப்ப பொங்கும் என்று அவசரப்படக்கூடாது. அது பொங்கும் வரை பொறுமையாக இருந்து பொங்கும் போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று கூவி
நல்ல சகுனம் பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சந்தோஷமாக வெடிகளை கொளுத்தி பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அரிசி போடுவது மிகவும் நல்லது. பின் பொங்கலை சூரியனுக்கு படைத்து தீபதூபம் காட்டி சூரிய பகவானை வணங்கி சூரிய பகவானின் மந்திரம் அல்லது பாடல் பாடவும் அல்லது ஒலிக்க விடவும் அல்லது சூரியனை பார்த்து காலையில் உதிக்கும் சூரிய பகவானே போற்றி, மாலையில் மறையும் சூரிய பகவானே போற்றி என்று 3 முறை சொல்லி வணங்கி பின் துவதீபம் காட்டி ஆசி பெறவும். சுவாமி அறையில் பொங்கல் பானையை கொண்டு போய் படைத்து தீபதூபம் காட்டி விழுந்து வணங்கி எல்லோரும் சந்தோஷமாக பொங்கலை மற்றவர்களுக்கும் கொடுத்து பரிமாறவும்.
டேய், ஏண்டா எல்லாருக்கும் கொடுக்க வச்சிருந்த பிரசாதம் நீ மட்டும் சாப்பிடுறியா? உனக்கு அறிவு இல்ல? இது தப்புன்னு தெரியாது? தெய்வ குத்தம் இது.
இவ்வாறு மறுநாள் கோமாதாவின் ஆசியையும் பெற்று அடுத்த நாள் உறவுகளோடு ஒன்று கூடி கொண்டாடவும். இந்த அன்று பொங்கல் அன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இவ்வாறு சூரியனை வணங்குவது மிகவும் நல்லது. கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்றாவது வணங்கலாம். இதனால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள், தொடர் தலைவலிகள், தலையில் உள்ள பாரங்கள், இவ்வாறு என்ன பிரச்சனை இருந்தாலும் பறந்துவிடும். விட்டமின் டி குறைபாட்டிலிருந்தும் உடலை காத்து கொள்ளலாம். ஓகே, எல்லோரும் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு ஒரு சிறு பானையிலாவது சுத்தபத்தமாக பொங்கி சூரியனுக்கு படைத்து அவரின் ஆசியை பெறவும். இந்த பொங்கலோடு உங்கள் கஷ்டம் கவலைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாம் பறந்தோடி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் கொண்டாடுகிறேன். எல்லோருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். முதலாவதாக எங்கள் விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, அவைகளை இரு கைகூப்பி வணங்குகிறேன். அவர்கள் கஷ்டப்படாவிட்டால் எங்களால் ஒரு நெல்மணியோ காய்கறிகளையோ தானியங்களையோ பார்க்க முடியாது. அரிசி எங்கள் வாழ்வியலில் மிக முக்கியமான ஒன்றாகும். உணவுக்கு மட்டுமல்ல, எல்லா நன்மை தீமைகளுக்கும் முக்கியத்துவமான தானியத்தில் முதலிடம் பிடிப்பது அரிசியாகும். அதனால் தானோ கல்வியை ஆரம்பிக்கும் முதல் எழுத்தை அரிசியில் தொடங்குவார்கள்.
அச்சா பிள்ளை.
அரிசியில் எத்தனை வகைகள், எத்தனை நிறங்கள், கிட்டத்தட்ட 40-45,000 உள்ளது போல். கட்டாயம் வியர்வை துளிகளை சிந்தி உழைக்கும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மிகவும் நன்றி கூறி அவர்களை வாழ்த்துவோம்.
ஒருவேளை சோத்துக்காக நாடு முழுக்க வேலை, நாட்டுக்காக வாழுறாங்க விவசாயி ஏழை, ரத்தத்தை வேர்வை போல சிந்துறாங்க பூமியில.
ஓகே பாய். திரும்பவும் சொல்லுவேன், எல்லோருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.